கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறேன். கடந்த 5 மாதம் முழுவதும் நம்முடைய devan பாதுகாத்து 6வது மாசத்துக்குள்ளே நம்மளை அழைத்து கொண்டிருக்கிறார். இந்த 6வது மாசத்துல கூட இன்னைக்கு காலையில் உள்ள வாக்குத்தத்தங்களை நாம் தியானித்திருந்தோம். அதே வாக்குத்தத்தங்களை நாம் மறுபடியும் தியானித்து இரவு நேரத்துக்காக நம்முடைய குடும்ப பாதுகாப்புக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 12, 13 ஆகிய வசனங்கள். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல் பொருளாவார்கள். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு காலை வேளையிலே இந்த வாக்குத்தத்தம் மூலியமாக நாம் தியானித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபித்தோம், இந்த மாசத்துக்காக நாம் ஜெபித்தோம். இந்த இரவு நேரத்தில் கூட இதே வசனத்தை நாம் மறுபடியுமாக தியானிக்க போகிறோம். இந்த மாசத்திலே எத்தனையோ தேவைகளோடு எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறீங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், நிறைய குடும்பத்தில் பணம் தான் தேவை இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஃபஸ்ட்டு என்ன வேணும் அப்படின்னா ஒரு நல்ல வேலை, குடும்ப தலைவர் நல்லா இருக்கணும், வீட்டில் எல்லாம் செழிப்பாக இருக்கணும். அப்போந்தான் அந்த குடும்பம் ஆசிரியப்படும். நமக்கு விரோதமாக என்னென்ன காரியம் இருக்கோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் தான் நீக்கி போட முடியும். உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். ஒவ்வொரு குடும்பத்துக்கு விரோதமாக ஒவ்வொரு காரியம் நடந்துட்டு இருக்கும். கடைசி காலத்தில் நிறைய குடும்பத்தில் இப்போ தனிமையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கேட்டால் புருஷன் சரியில்லைங்கங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமாக கேட்டால் மாமியார் சரியில்லைங்கங்க, இன்னும் கொஞ்சம் கேட்டால் எங்கள் அம்மா அப்பா சரியில்லைங்கிறாங்க, வேலைக்கு போன இடத்துல அவங்க சரியில்லைங்கிறாங்க. லாஸ்ட்டு இப்போ நிறைய குடும்பத்தில் தனித்தனியாக வாழ ஆரம்பிச்சாச்சு. என்னன்னு கேட்டால் ஒரே போராட்டம், ஒரே பிரச்சனை அப்படிம்பாங்க. உன்னை போல பிறனை நேசி என்று வேதம் சொல்கிறது. அப்போ கடைசி காலத்தில் நம்ம எப்படி வாழணும் அப்படின்னா, ஒருவருக்கொருவர் மன்னித்தா மட்டும்தான் நம்ம அன்பு கூற முடியும். கடைசி காலத்தில் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இதயத்துக்குள்ளே வைராக்கியம், வெறுப்பு, பகை, கசப்பு, கோபம், எரிச்சல், இதெல்லாம் இதயத்தில் வச்சுட்டு எனக்கு நைட்டு நிம்மதியே இல்லை பிரதர் அப்படிம்பாங்க. என்னன்னு சொல்லி கேட்டால், ஒரு குடும்பத்தில் சொல்லும்போது சொன்னாங்க, கொஞ்சம் இடம் லைட்டாக உள்ளே நவுண்டு வந்துட்டான். உடனே ஏதோ பேசுனாங்க, உடனே கெட்ட வார்த்தை, அதுக்கப்புறம் உடனே அந்த ஊரில் உள்ள ஜனங்கள்லாம் வந்துட்டாங்க. அவ்வளோதான். அந்த குடும்பத்தில் பார்த்தா நிம்மதியே இல்லை. என்ன நடக்கு அப்படின்னா, ஏதாவது சொல்லியாச்சுன்னா போதும், உடனே சண்டை போட ரெடியாக இருக்காங்க. இதுதான் கடைசி காலம். ஒரு விட்டு கொடுத்து போகிறதோ, சரி தெரியாமல் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இறங்கி போகிறதெல்லாம் இப்போ யாருமே இல்லை. கொரோனாக்கு அப்புறம் கூட நிறைய குடும்பத்தில் மனம் திரும்பாமல் கர்த்தரை விட்டு தள்ளி போகிற காரியங்கள், துணிகரமான காரியங்கள், துன்மார்க்கமான காரியங்கள், பொல்லாத காரியங்கள், தீமையான காரியங்கள், கொடூரமான காரியங்கள். கடைசி காலத்தில் கொடுமையின் காலம் என்று எழுதப்பட்டிருக்கு, தீமையான காலம் என்று எழுதப்பட்டிருக்கு. கடைசி காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த காலகட்டத்திலே உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்ம கர்த்தருடைய பிள்ளையா இருக்கணும், ரட்சிக்கப்பட்ட பிள்ளையா இருக்கணும். அப்போ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கோம் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்க்கணும். நாளைக்கு பரிசுத்தமுள்ள ஓய்வு நாள். பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளில் ஆலயத்து புறப்படுறதுக்கு ஆயத்தமாக இருங்க. கர்த்தருடைய பந்தியில் போய் கலந்துக்கோங்க. இன்னைக்கு ராத்திரியே பரிசுத்தப்படுத்துங்க பஞ்சொலி கேளுங்க. இந்த மாசத்துல எங்களை ஆசீர்வதிங்க பஞ்சொலி கேளுங்க. ஏன்னா நிறைய குடும்பத்தில் பணம் தான் தேவை இருக்கு. வீட்டுக்கு வீடு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், ஒன்றாந்தேதி வந்துட்டா போதும், வீட்டு வாடகை கொடுக்கணும், கடை வாடகை கொடுக்கணும். சில குடும்பத்திலே கம்பெனி வச்சு நடத்திட்டு இருப்பாங்க, பல லட்சம் தேவைப்படும், வியாபாரம் பார்க்காங்க. ஒன்றாந்தேதி ஆகிட்டுனா போதும், இவ்வளோ ரூபா வாடகை கொடுக்கணும். இப்போ எல்லாமே வாடகையிலேருந்து எல்லாமே கூட. ஒவ்வொரு வீட்டுக்குமே மாதம் ஆனால் போதும், இவ்வளோ ரூபா பணம் வேணும். நமக்கு devan மட்டும்தான் ஆசீர்வதிக்க முடியும். உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பேன். ஓயாமல் போராடிட்டே இருக்காங்களா? இந்த மாதம் வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பேன். இந்த மாதம் நம்ம என்ன சொல்லி ஜெபிக்கணும் அப்படின்னா, என் குடும்பத்துக்கு விரோதமாக போராடிட்டு இருக்காங்கப்பா, இந்த மாதத்துல மாற்றித்தாங்க, எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்க, உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். எங்கள் குடும்பத்தில் இவங்க போராடிட்டு இருக்காங்க, இந்த குடும்பத்தை எங்களுக்கு எல்லாவற்றையும் நீக்கி எங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஏன்னா நிறைய குடும்பத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள், அது பக்கத்து வீடாக இருக்கலாம், தேவையில்லாத காரியங்களாக இருக்கலாம், அது எல்லாம் நீக்கப்படணும். ஏன்னா இருதயம் தேவனை சார்ந்திருக்கணும். நீ நிறைய குடும்பத்தில் சண்டை போடலாமா அப்படி பல காரியங்களை யோசிக்கிறாங்க. இதெல்லாம் நிறைய வீட்டில் உண்மையில நடந்துட்டுருக்கு. ஒரு குடும்பத்தில் ஒரு ஜெபகுறிப்பு வந்துச்சு, பல வருஷம் முன்பாக ஒரு சொத்து பிரச்சனை. இன்னொரு குடும்பத்தில் பல வருஷம் முன்பாக நகை கொடுத்துருந்தாங்க, இன்னும் தர மாட்டேங்காங்க. இது எல்லாம் இருதயத்தில் பாரமாக இருக்குது. night ஆகிட்டுனா போதும், எனக்கு இன்னும் பணம் தரலையே, என் சொத்தை எழுதி ஏமாற்றி வாங்கிட்டாங்களே, என் ஃப்ரெண்டு என்னை ஏமாற்றிட்டானே, நான் நம்பினேன் என்னை ஏமாந்துருதாங்க. மனுஷனை யாரும் நம்ப சொன்னா? சுவாசம் உள்ள மனுஷனை நம்பிடுறாங்க. இந்த மாதம் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருக்காரு.
நான் உன் வலது கையை பிடித்து, உங்கள் கரத்தை கர்த்தர் பிடிக்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா வேறு தேசத்தில் இணைந்திருக்கிறீங்க, வேறு நாட்டில் இணைந்திருக்கிறீங்க, ஒரு கிராமத்துலையும் செய்தி கேட்குறீங்க, night நேரத்தில் டியூட்டிலையும் செய்தி கேட்குறீங்க, night நேரத்தில் வேறு இடத்துல தனிமையில் இருக்கிறீங்க, அம்மா அப்பாட்ட பேசாமல் இருக்கிறீங்க, புருஷன்கிட்ட பேசாமல் இருக்கிறீங்க. எத்தனை சூழ்நிலை, மன்னிக்க முடியல. சில குடும்பத்தில் இப்போ என்ன பிரச்சனை, மன்னிக்க முடியல. உன்னோடே போராடிங்களும் தேடியும் காணாது இருப்பேன், அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? நம்ம கர்த்தருக்குள் கிறிஸ்துவுக்குள் இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கணும். ராத்திரி ஆகிட்டா கையில் பைபிள் எடுத்து வாசிங்க. செல்ஃபோன்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சுருங்க. நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணுறது ஃபுல்லாக செல்ஃபோனை தான் இருக்குது. இப்போ நிறைய குடும்பத்தில் தனித்தனியாக வாழ ஆரம்பிச்சாச்சு, யார்கிட்டையுமே பேச மாட்டேங்காங்க. செல்ஃபோன் இல்லை லேப்டாப்பு. இப்போ அப்படி நிறைய குடும்பத்தில் வாழ ஆரம்பிச்சாச்சு. பணம் செழிப்பாக வருது, ஆனால் நிம்மதி இல்லை. என்னன்னு சொல்லி கேட்டால் யாருமே பேச மாட்டேங்காங்க. ஏதோ ஒரு சின்ன காரியத்தில் ஒரு மனஸ்தாபம், ஆனால் பேச மாட்டேங்காங்க. இந்த இரவு நேரத்தில் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது? நான் தேவனுக்கு பிரியமானபடி வாழ்கிறேன்னா, நாளைக்கு பரிசுத்தமுள்ள ஓய்வு நாள், ஆலயத்துக்கு நான் போகணும். இன்னைக்கு ராத்திரி நான் எப்படி இருக்கிறேன்? நம்ம இருதயம் எப்படி இருக்குது? இதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். உன்னோட போராடின தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல் பொருள் ஆவார்கள். ஒன்றும் இல்லாமல் இல் பொருள் ஆவார்கள், அழிஞ்சு போயிடுவாங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தால் மட்டும்தான் தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அப்போ நம்ம கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கணும். உன் தேவனாக இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன். ஹல்லேலூயா. இரவு நேரத்துக்காக ஜெபிக்க போயிடும். கேளுங்க, அப்பா என் வலது கையை நீங்கள் பிடிச்சுக்கோங்கப்பா, பயப்படாதேன்னு சொன்னீங்கப்பா. இந்த மாதத்தில் எனக்கு இவ்வளோ தேவை இருக்குது. நிறைய குடும்பத்தில் தாய்மார்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. என்ன பிரச்சனை சொல்லி கேட்டால் பணம் தான். வீட்டில் நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய ஜாமான் இல்லாமல் இருக்குது. பிள்ளைகள்லாம் வாலிப பிள்ளைகளாக இருக்குது, வாலிப பையனாக இருக்காங்க, சொன்னபடி கேட்க மாட்டேங்காங்க. நிறைய வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது. கிறிஸ்துவுக்குள் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள ஒரு எழுப்புதல், அந்த வீட்டுக்குள்ளே ஆவிக்குரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய குடும்பத்தில் பிள்ளைகள் இப்போ செல்ஃபோனில் தான் அடிமையாக இருக்குது. நிறைய பையங்க அம்மா அப்பா பேச்சை கேட்கவே மாட்டேங்காங்க. இது நிறைய வீட்டுக்குள்ளே கம்ப்ளைண்ட்டு. கேளுங்க, நான் உன் வலது கையை பிடித்துன்னு சொன்னீங்களாப்பா, என் பிள்ளைகளை நீங்கள் பிடிங்கப்பா, என் குடும்பத்தை நீங்கள் கரம் பிடிங்கப்பா, என் குடும்பம் ஃபுல்லாக ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. பயப்படாதீங்க. நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தரே உங்களுக்கு துணையாக இருப்பார்.
இந்த வாக்குத்தத்தங்களை இந்த மாதம் ஃபுல்லாக சொல்லி ஜெபிங்க. கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த பரிசுத்தம் உள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுதிக்கிறோம் ராஜா. இந்த மாசத்திலே அப்பா 1ஆம் தேதியிலே இந்த வாக்கு தத்தங்களோடு உங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் பேசுனீங்கப்பா. இந்த மாதம் முழுதும் கர்த்தர் மட்டும்தான்ப்பா எங்களை பாதுகாத்து வழி நடத்த முடியும். எத்தனையோ இடத்துல வெயில் அதிகமாக இருக்குது, சில இடத்துல அப்பா மழை அதிகமாக இருக்குது. கர்த்தர் எல்லாவற்றையும் அறிவிங்கப்பா. எந்தெந்த நாட்டுக்குள்ளே எந்தெந்த சூழ்நிலை இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் சந்திக்கணும். சில குடும்பத்தில் நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், என் குடும்பமே விக்கிரகத்தில் இருக்கான்னு சொல்லி சில குடும்பத்தில் வேதனையோடு ஜெபிக்கிறாங்கப்பா. சில வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க வீட்டுக்கே வரமாட்டேங்காங்கப்பா. தவறான பழக்க வழக்கங்கள், தவறான காரியங்கள், தவறான காரியத்தை அடிமை. சில குடும்பத்துலலாம் கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டாங்கப்பா. ஆதியில் உள்ள அன்பு இல்லைப்பா. முழு மனதோடு தேவனை தேடலப்பா. உம்முடைய கற்பனை கை கொள்ளப்பா, உம்முடைய கட்டளை கீழ்ப்படியலப்பா. எத்தனையோ குடும்பத்தில் குறைகள் இருக்குப்பா. 24 மணி நேரம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த நாங்கள் அப்படி நடக்கலப்பா. எங்கள்கிட்ட குறை இருக்குப்பா. இந்த மாசத்துல நாங்கள் 1ஆம் தேதி வந்திருக்கோம்ப்பா. எங்கள்கிட்ட எத்தனை குறை இருக்கோ எல்லா குறைகளெல்லாம் கர்த்தர் எங்களை மன்னித்து இந்த இரவு நேரத்தில் எங்களை கர்த்தர் தொடணும்ப்பா. இந்த நாள் முழுதும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக 1000 மடங்கு ஸ்தோத்திரம்ப்பா. யாரெல்லாம் எந்தெந்த சூழ்நிலையில் இணைந்திருக்காங்களோ, அவங்க குடும்பத்தில் என்னென்ன காரியத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ கர்த்தர் மட்டும்தான் பருவீங்க. சில குடும்பத்துலலாம் வேதனையோடு ஜெபிக்கிறாங்கப்பா. நிறைய தேவைகள், நிறைய கடன், நிறைய பிரச்சனை, நிறைய உபத்திரத்தின் மத்தியில தான்ப்பா கடந்து போகிறாங்க. அப்பா என்னுடைய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்கப்பா. இரவு நேரத்தில் யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா, கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா, கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. சகல குடும்பத்தை உம்முடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கிறோம். நைட்டு யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பத்தோடைய கர்த்தர் கூட இருந்து அந்த குடும்பத்தை மென் மேலும் ஆசீர்வதிங்கப்பா. சில குடும்பத்தில் பலவீனத்தோடு ஜெபிக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவசர சிகிச்சையில் இருக்காங்க, ஐசியூவில் இருக்காங்க, இன்பெட்டில் இருக்காங்க. சில குடும்பத்தில் ஆப்ரேஷன் டெலிவரி இருக்குது. சில குடும்பத்தில் கால் வலி, கை வலி, கழுத்து வலி, நரம்பு வலி. சில குடும்பத்தில் கண்ணில் ஆப்ரேஷன், சில குடும்பத்தில் அப்பா காதில் பிரச்சனையாக இருக்குது. சில குடும்பத்தில் ஹோமா ஸ்டேஜில் இருக்காங்க, ஹார்ட் ஆப்ரேஷனில் அப்பா. சில குடும்பத்தில் லட்சக்கணக்காக பணம் கட்டிட்டு ஹாஸ்பிட்டலில் மரண தருவாயில் இருக்காங்கப்பா. சில குடும்பத்தில் கேன்சரில் பாதிக்கப்படுவாங்க, கிட்னி பிரச்சனை, ஸ்ட்ரோக்கில் பாதிக்கப்படுவாங்க. சில குடும்பத்தில் கர்ப்பப்பையில் பிரச்சனை, யூரினில் பிரச்சனை, எத்தனையோ குடும்பத்தில் ஜெபிக்கிறாங்கப்பா. எல்லா குடும்பத்தையுமே கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜானுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம்.
எங்களுடைய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்கப்பா. எங்களுடைய அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்து, எங்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து குணமாக்கி தாங்கப்பா. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கி தாங்க ராஜா. கர்த்தரா இயேசு நாமத்தினால பரிபூர்ணமான சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். எங்களுடைய பலவீனம், எங்களுடைய நோய் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்தவரே உம்மை நாங்கள் அழைக்கிறோம்ப்பா. கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய பாதப்படியிலே ஒவ்வொரு குடும்பத்தை அர்ப்பணித்து தாழ்த்தி கெஞ்சி கேட்கிறோம்ப்பா. கர்த்தர் ஜீவனை கட்டுங்கப்பா, பரிபூர்ணமான சுகம் தாங்கப்பா. சில குடும்பத்துல night நேரத்தில் டியூட்டியில் இருக்காங்கப்பா. வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க டியூட்டியில் இருக்காங்கப்பா. அந்த குடும்பத்தை விசேஷமாக கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணிக்கணும். night நேரத்தில் பஸ்ஸில் போயிட்டு இருக்காங்க, ட்ராவலிங் இருக்காங்க. நிறைய குடும்பத்தில் அப்பா லீவுக்கு போயிட்டு மறுபடியும் சொந்த ஊருக்கு போயிட்டு இருக்காங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் உம்முடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கணும் ராஜா. சில குடும்பத்தில் night நேரத்தில் டிரைவிங் லைனில் இருக்காங்க. சில குடும்பத்தில் வியாபாரம் பார்க்காங்க, வாட்ச்மேன் ஜெபிக்கிறான், செக்யூரிட்டி ஜெபிக்கிறான், போலீஸ் ஆஃபீஸ் ஜெபிக்கிறான், ஆர்மியில் ஜெபிக்கிறான், அதிகாரிகள் ஜெபிக்கிறான், தலைவர் ஜெபிக்கிறான். எல்லா குடும்பத்தையும் கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன வேணும் உமக்கு மட்டும்தான்ப்பா தெரியும். சில குடும்பத்தில் night நேரத்தில் ட்ரெயினில் போயிட்டு இருக்காங்க, சில குடும்பத்தில் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்காங்க. எல்லா குடும்பத்துக்கும் சகல விதமான பாதுகாப்பு வேண்டும். என் நாமத்து நிமித்தம் எதை கேட்டாலும் சொன்னீங்க உங்கள் பிள்ளைகளுடைய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து சகல குடும்பத்துக்கும் அப்பா தேவதுணி பாடுங்க ராஜா. எல்லா குடும்பத்திலும் ஒரு பாதுகாப்பு தங்க ராஜா. எங்கள் வீடு முழுதும் உருவின பட்டயத்தோட தேவ தூதர்கள் உலாவின ராஜா. விசேஷமாக அப்பா உம்முடைய அக்னினால மூடுங்க ராஜா. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளுமே இயேசு கிறிஸ்து ரத்தம் தெளிக்கப்பட்ட ராஜா. எங்கள் வீடு முழுதும் முன்னும் பின்னுமா தேவ பாடுங்க ராஜா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் வேலடிங்க ராஜா. அப்பா கர்த்தருக்கு பிரியமில்லாமல் ஏதாவது காரியம் இருந்தாலும் அந்த எல்லா செத்த கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால பாதாளத்தை போட்டு ராஜா. நிறைய குடும்பத்துல படம் பார்க்குற அடிமை, நாடகம் பார்க்குற அடிமை, கேம்ல அடிமை, சில குடும்பத்துல தவறான வீடியோ பார்க்குறது, சில குடும்பத்துல வாட்ஸ்அப்பில் தேவையில்லாத நபரோடு தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு, தேவையில்லாத காரியங்கள், செத்த கிரிகள், சில குடும்பத்துல மதுபான அடிமை, விபச்சார அடிமை, சில குடும்பத்துல கஞ்சா பழக்கம், சில குடும்பத்துல போயிலை மதுபான அடிமை, சில குடும்பத்துல பல காரியத்துல அடிமை, மாந்திரியம், பில்லி சுனு ஏவல கட்டப்பட்ட நிலைமை, சில குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஐக்கியம் இல்லை, சந்தேகம் அடிக்கிறாங்க, சில குடும்பத்திலே அப்பா வீட்டுக்குள்ளே தவறான பல காரியங்கள், பல பாவ பழக்க வழக்கங்கள், அந்த எல்லா செத்த கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்ட எரிக்கப்பட்ட ராஜா. இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்ட எரிக்கப்பட்ட ராஜா. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்ட எரிக்கப்பட்ட ராஜா. எந்தெந்த வீட்டுக்கு விரோதமாக அப்பா கெட்ட சொப்பனம் கொண்டு வருதோ, மாந்திரிய கிரியை சில குடும்பத்திலே அப்பா தந்திரமான ஆவிகள் எந்தெந்த வீட்டுக்கு விரோதமாக கிரியை செய்து கொண்டிருக்கோ அந்த எல்லா தந்திரமான கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்ட எரிக்கப்பட்ட ராஜா. ஒவ்வொரு குடும்பத்துக்கு விரோதமாக கிரியை செய்கிற எல்லா பொல்லாத கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்டெரிக்கப்பட்ட ராஜா. கர்த்தர் பொறுப்பெடுத்துங்க. இரவு நேரத்தில் எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் ஒரு பாதுகாப்பு, கர்த்தருடைய பாதுகாப்பு ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் வேணும்ப்பா. நீங்க எங்க வீட்டுக்குள்ளே வந்தாதான்ப்பா எங்க வீடு வெளிச்சமா இருக்கும், எங்க வாழ்க்கை வெளிச்சமா இருக்கும். எங்க வீட்டுக்குள்ள நீங்க வந்தா மட்டும்தான் சமாதானம். கர்த்தர் இறங்கி வந்தா மட்டும்தான் எங்க வீட்டுக்குள்ளே சகல விதமான ஆசீர்வாதம். எங்க வீட்டுக்குள்ள நீங்க வாங்கப்பா. எத்தனையோ குடும்பத்துல அப்பா கணவன் மனைவி மட்டும்தான் இருக்காங்க, பிள்ளைகள்லாம் பேச மாட்டேங்கிறாங்க. சில குடும்பத்துல பிள்ளைகள் தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அம்மா அப்பா கூட சண்டை. சில குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரிஞ்சு போயிட்டாங்க. நிறைய குடும்பத்துல தனித்தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்கப்பா. அப்பா சில குடும்பத்துல அனாதையா வாழ்ந்துட்டு இருக்காங்கப்பா. சில குடும்பத்துல திக்கற்ற பிள்ளையா வாழ்ந்துட்டு இருக்காங்க, விதவையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. சில குடும்பத்துல யாருமே இல்லை. சில குடும்பத்துல பிள்ளைலாம் இருக்காங்க, பேச மாட்டேங்காங்க. சில குடும்பத்துல ஏழை எளிய ஜனமா இருக்காங்க, உதவி செய்ய யாருமே இல்லைப்பா. சில குடும்பத்துல திக்கற்ற பிள்ளையா இருக்காங்க. சில குடும்பத்துல நெருக்கப்பட்ட சூழ்நிலை இருக்காங்க. சில குடும்பத்துல இரவு நேரத்துல கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்கப்பா. இந்த மாசத்துல இவ்வளவு பணம் தேவைன்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்கப்பா. அந்த குடும்பத்தை கர்த்தருடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பத்தோட கர்த்தர் கூட இருக்கணும்ப்பா. எங்க வீட்டுக்குள்ள நீங்க வாங்கப்பா, எங்க குடும்பத்துல நீங்க வாங்கப்பா, எங்க இதயத்துக்குள்ள நீங்க வாங்கப்பா. எத்தனை குடும்பத்துல ஜெபிக்கிறாங்களோ எல்லா குடும்பத்தையுமே கர்த்தரா இயேசு ராஜா வந்தா மட்டும்தான் அந்த மாசத்துல உள்ள எல்லா பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ண முடியும்ப்பா. உன்னோட போராடின தேடியும் காணாதிருப்பா என்று பேசுனீங்கப்பா. உன்னோட அப்பா யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல் பொருள் ஆவார்கள் என்று பேசுனீங்கப்பா. உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி பேசுனீங்க. எந்தெந்த குடும்பத்துல பயந்து போய் இருக்கிறாங்களோ, எந்தெந்த குடும்பத்துக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திக்க போற கிருபைக்கு நன்றி ராஜா. தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத செத்த கிரிகள், அந்த எல்லா கிரிகளும் அழிக்கப்படும் ராஜா. எந்தெந்த குடும்பத்துக்கு விரோதமாக என்னென்ன காரியம் போராட்டம் இருக்கோ அந்த எல்லா காரியத்தை கர்த்தர் முறியடிக்க போற கிருபைக்கா நன்றி, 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 நன்றி. உன்னோட போராடி தேடியும் காணாதிருப்ப எல்லா காரியத்தையும் கர்த்தர் மாற்றி தர போற கிருபைக்கா நன்றி ராஜா. உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல் பொருள் அவர்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி ஆசீர்வதிக்க போற கிருபைக்கா நன்றி, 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 நன்றி. உன் தேவனாகிய கர்த்தர் அப்பா நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொன்னீங்க ராஜா. நான் உன் வலதுகையை பிடித்து அப்பா பயப்படாதுன்னு சொன்னீங்க ராஜா. உங்க பிள்ளைகளோட கர்த்தரே கூட ஆசீர்வதிக்க போற கிருபைக்கா நன்றி, நன்றி, நன்றி. நாளைக்கு பரிசுத்தமுள்ள ஓய்வு நாள் ஆலயத்து பிரபோகத்துக்கு கிருபை செய்யுங்க ராஜா. இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. இந்த மாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தாங்க. நிறைய குடும்பத்துல பண தேவைகள் உண்டு. அந்த குடும்பத்தோட கர்த்தர் கொடுங்க ராஜா. இரவு நேரத்தில் யாரெல்லாம் தூங்க புறப்படுறாங்களோ அந்த குடும்பத்தோட கர்த்தர் கொடுங்க ராஜா. அவங்களோட மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றித்தாங்க. தேவையில்லாத சொப்பனங்களோ தேவையில்லாத எண்ணங்களோ எதுவும் வரக்கூடாது. night நேரத்திலே ஒவ்வொரு குடும்பத்தோட கர்த்தர் கொடுங்க ராஜா. சில குடும்பத்துல கற்பத்துணையா ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் மனமிறங்கி ஆசீர்வதிங்க. மாசமா இருக்காங்க, தாயும் பிள்ளை ஆசீர்வதிங்க. டெலிவரி புறப்படுறாங்க, கர்த்தர் கொடுங்க ராஜா. திருமண தேவைக்காக ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் வாசல் திறந்தாங்க. ரட்சிக்கப்பட்ட குடும்பம் தாங்க ராஜா. பண ஆசை இல்லாத குடும்பமா இருக்கணும், நகை ஆசை இல்லாத குடும்பமா இருக்க வேண்டும். அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளையா இருக்கணும்ப்பா, அபிஷேகம் பண்ணப்பட்ட பையனா இருக்கணும்ப்பா. கர்த்தர் வாசல் திறந்தாங்க. கொரோனா நேரத்திலே அப்பா எத்தனையோ குடும்பத்திலே போராடி ஜெபிச்சாங்கப்பா. மறுபடியும் எங்க தேசத்துக்குள்ளே அப்பா ஒரு ஜெப அபிஷேகம் தாங்கப்பா. தேசத்துக்காக அப்பா ஆத்துமாக்களுக்கு அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு உத்தரவா எடுத்து ஜெபிக்கிறதுக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் மறுபடியுமா எழுப்புங்க ராஜா. மறுபடியுமா ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்திங்க ராஜா. எங்க தேசத்துல ஒரு எழுப்புதல் வேணும்ப்பா. எல்லா இடத்துலையுமே விசேஷமாக சுவிசேஷம் அறிவிக்கணும்ப்பா. கர்த்தர் எழுப்புங்கப்பா.
சுவிசேஷம் தாகமுள்ள அப்பா அநேக மிஷினரிமார் எழுப்புங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. இந்த மாசத்தை உங்களுடைய கரத்தில் அப்படின்னு ராஜா, அந்த மாசத்துல எத்தனை தேவைகள் இருக்கோ, என்னென்ன காரியத்துக்காக பண தேவைக்காக ஜெபிக்கணும், எல்லா விதமான வாசல் கர்த்தர் திறந்தாங்க. எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும். ஆலயத்துக்கு குடும்ப குடும்பமா சந்தோஷமா புறப்பட வேண்டும். ஆவியோடு உண்மையோடு கர்த்தரை அப்பா தொழுது கொள்ள வேண்டும் ராஜா. யாரெல்லாம் பொருத்தனை பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய பொருத்தனை நிறைவேற்ற கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. எத்தனையோ குடும்பத்துல இணைந்திருக்காங்க, அவங்களுடைய உள்ளத்துல இருக்க எல்லா பாரத்தையும் எல்லாம் நீக்கி கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்கப்பா. அதிகாலை வேளை உங்களுடைய பாதங்களிலே காத்திருந்து ஜெபித்து ஆலயத்து புறப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. மீதியான வேலை நீங்க பொறுப்படுத்துங்க. கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தோட கூட இருங்க. உங்க நாம மட்டும் மேம்படுத்துவோம். துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொண்டு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவருக்கும் கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கூட இருப்பார். என்னுடைய ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துங்க. God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.